துளாராசி அன்பர்களே, அதிக பலன் பெறப் போகும் நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். உங்கள் பலவித எண்ணங்கள் ஈடேறும். வண்டி வாகனம் வாங்குவது, நிலம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்றவை சுப விரயங்கள் உண்டாக வாய்ப்பு உள்ளது. உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. உடல் நலத்தை கவனமாக பார்த்து கொள்ளவும். நீங்கள் பள்ளி கொண்ட ரங்கநாதர் தாயார் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலமாகும். வரவுக்கு மீறிய செலவு உண்டாக வாய்ப்புள்ளது. கவனமாக செலவு செய்ய வேண்டும். சுபவெறியம் அதிகம் உள்ளது. உடல்நலத்தில் அதிக கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் முருகர் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.